நான்காவது ராசியாக வரக்கூடிய ராசி கடகராசி. இந்த கடகராசிக்குண்டான rahu ketu peyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து கேது வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துலையும் ராகுவானது ஒன்பதாம் இடத்துலையும் உட்காந்துருக்கு. அப்போ அந்த ராகுனுடைய பலன் வந்து பாக்யஸ்தானத்தில், ராசிக்கு திரிகோணஸ்தானத்தில் ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, குபேர சம்பத்தை தரக்கூடியது அந்த ராகு கேது. அப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பலருக்கு தடைப்பட்ட திருமணம் மிக சிறப்பாக ஏற்படும். சிலருக்கு காதல் திருமணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். குடும்ப ஒற்றுமையாக இருக்கும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களால் அனுகூலமான சாதனைகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் அரசியல் மற்றும் அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்புகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். வெளியூர் பிரயாணம் திருப்திகரமாக இருக்கும். வெளிநாடு மற்றும் வெளிமாநில தொடர்பு வேலைவாய்ப்புகள் பலருக்கு ஏற்படும். நோய்களில் குறிப்பாக மூச்சு உடல் சம்பந்தப்பட்ட நுரையீரல் சம்பந்தப்பட்டமான நோய்கள் வந்து விலகும். குறிப்பாக தகப்பனாருடைய உடல்நலம் பாதிப்பு ஏற்படும். இருந்த பொழுதும் தகப்பனார் வழி சொத்துக்கள் கைவந்து சேரும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகளை ஏற்படலாம். அதுபோல் பல வருடங்களாக இருந்து வந்த வம்பு வழக்குகள் வெற்றி பெறும். சகோதரர்களால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். நண்பர்களால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். புதிய வாகன தொடர்புகள் ஏற்படும். மேற்கொண்டு பார்த்தேன்னா உத்தியோக தொழில் வியாபாரம் மேன்மையடையும். பலருக்கு கூட்டு தொழில் லாபகரமாக அமையும். அதேபோல் காது சம்பந்தமான நோய்கள் வந்து விலகும். குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட அரசியல் சம்பந்தப்பட்ட லாபங்களையும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். புண்ணிய ஸ்தலங்களுடைய யாத்திரை, பெரிய மகான்களுடைய சந்திப்புகள் ஏற்படும். பல ஆலய பிரவேசமும் பல நாடுகள் சென்று வரக்கூடிய யோகம் கடகராசிக்கு இந்த வருடம் சிறப்பாக அமையும்.
கடகராசி நேயர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன?
கடகராசி தெய்வங்கள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் வழிபாடு, சண்டிகேஸ்வரர் வழிபாடும் சக்கரத்தாழ்வார் வழிபாடும் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம் சண்டிகேஸ்வரரும் சக்கரத்தாழ்வாரும் என்ன கிழமையா வழிபடணும்?
சக்கர அவருக்கு வந்து புதன்கிழமை பண்ணணும்.
புதன்கிழமை கடகராசி நேயர்கள் சிவாலயங்கள் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர், எல்லாரும் போய் கைத்தட்டி சொடக்கெல்லாம் போட்டு வருவாங்க இல்லையா, அந்த தெய்வம்.
கண்டிப்பாக
அதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. அது இன்னொரு நாளைக்கு தெளிவாக விவரமாக பார்ப்போம். ஆன்மீக விஷயங்கள் பார்க்கும் பொழுது பார்க்கலாம்.
கண்டிப்பாக கடகராசிக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல யோகமான பலனாகவே இருக்கும்.
தொண்ணூறு சதவீதம் கடகராசிக்கு இந்த rahu ketu peyarchi பலன்கள் சிறந்த யோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி. திருப்திகரமான செய்தியாக இருக்கிறது கடகராசிக்கு இந்த rahu ketu peyarchi.
Sri Vetrivel திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் ஐயூபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight and seven eight four five four four nine double seven eight.